வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன்கான ஒரு ப்ரோமோ அப்டேட்டை கலைப்புலி எஸ் தானு சார் வந்து அவரோட ட்விட்டர் பக்கத்தில் வந்து கொடுத்துருக்காரு. என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனில் வந்து வெற்றிமாறன் சார் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. லைக் அடுத்தது எஸ் எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன்கான ஒரு அப்டேட் தான் வந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கான அப்டேட் வந்து எப்போ வரும் அப்படின்ற மாதிரி நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கான அப்டேட்டை தான் வந்து இப்போ கலைப்புலி எஸ் தானு சார் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு சர்ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து ரிவீல் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் வந்து அவங்க வந்து அந்த பர்டிகுலர் ட்வீட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மார்க் your calendars அப்படின்ற மாதிரி போட்டுட்டு the most awaited combo will be revealed in the promo. So இந்த எந்த காம்போ அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு கொஷின் மார்க் இருக்கும். ஸோ என்னோட கெஸ்ஸிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கான மியூசிக் டைரக்டர் யார் அப்படின்றத வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படத்துக்கான மியூசிக் டைரக்டர் யார் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் பழைய வீடியோவில். எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைனுக்கு வந்து அனிருத் தான் வந்து மியூசிக் பண்ண போறாரு அப்படின்றது வந்து நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது தான். ஸோ அதை தான் வந்து இங்கே அவங்க வந்து ப்ரோமோவில் ரிவீல் பண்ண போகிறாங்க அப்படின்றது வந்து கலைப்புலி சார் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ப்ரோமோ எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற கொஷினுக்கு வந்து அவரே வந்து லைக் ட்வீட் போட்டிருக்காரு. அக்டோபர் ஃபோர்த் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. Promo drops on October fourth. So யார் யாரெல்லாம் டேக் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, S T R, Vetrimaaran and then Cine Arts, Atman Cine Arts வந்து டேக் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் S T R forty nine, Vetrimaaran, Simbu, V Creations forty seven. Yes, நாளைக்கு வர ஐ மீன் அக்டோபர் ஃபோர்த் வர ப்ரோமோவில் அனிருத்தியும் வந்து ஆட் பண்ணி டேக் பண்ணி அந்த அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதோட சேர்த்து ஒரு ஃபோட்டோ, அதில் வந்து பார்த்திங்கன்னா லைக் ஒரு டைலாக் மேபி ஒரு விஷயம் ப்ரோமோக்காக ஒரு விஷயம் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ எஸ்டிஆர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புது லுக்கில் இருக்கார். அண்ட் then headphone மாட்டிட்டு அவர் வந்து மேபி அந்த ப்ரோமோக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன், டப்பிங் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல. பட் ஒரு விஷயம் வந்து நடக்குது அந்த மியூசிக் ஸ்டூடியோவில். ஸோ வெற்றிமாறன் சாரும் பின்னாடி இருக்காரு. ஸோ இவங்களுக்கு முன்னாடி யார் இருக்காங்க அப்படின்றது தான் வந்து அவங்க ரிவீல் பண்ண போகிறாங்க. ஸோ அனிருத் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சு இல்லை வேற ஒரு மியூசிக் டைரக்டர் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அனிருத் தான் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. ஸோ எஸ்டிஆரோட லாங் ஹேர் லுக்லேருந்து இந்த புது நியூ லுக் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு வந்து வேற ஒரு கெஸ்டர் வந்து கொடுக்குது. Let's wait and watch. S T R forty நைனில் எந்த மாதிரியான லுக் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்க முடியும். மேபி ப்ரோமோவில் ரிவீல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யார் அந்த மியூசிக் டைரக்டர் அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணது வந்து அனிருத் தான். Let's wait and watch. S T R forty நைனுக்கு அனிருத் தான் வந்து மியூசிக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் அண்ட் then கமெண்ட்டும் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரியான cinema updates and then Bigg Boss ரிலேட்டடான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.